அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய வாழ்க்கையை பின்பற்றி வாழ்ந்த நல்லவர்கள், நாதாக்கள், உத்தம சத்திய சஹாபாக்கள் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் சாந்தி சமாதானம் என்றென்றும் உண்டாகட்டுமாக. மையத்தை பற்றி சில விஷயங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று, மரணப்படுக்கையில் படுத்தவருக்கு சில சுன்னத்துக்கள் உண்டு. ஒன்று, சில சுன்னத்துக்கள். ஒன்று, அவரை கிபிலாவை முன்னோக்கி படுக்க வைக்க வேண்டும். மல்லாக்க படுக்க வைத்தும் வைப்பதும் கூடும். தலையை உயர்த்தி ஒரு தலவா தலைக்கு ஏதாவது தலவாணி போன்ற பொருளை வைத்து கொள்ள வேண்டும். ரெண்டா ரெண்டாவது, அவர் அருகில் உட்கார்ந்து கலிமாவை ஓத வேண்டும் ஓதுவது ஒரு சுன்னத்து. தல்கீன் ஓதுவதும் ஒரு சுன்னத்து தான், அதுவும் ஓதலாம். யாசின் சூரா அல்லது ராது சூரா ஓதுவது, இப்படியெல்லாம் இந்த இதெல்லாம் ஓதுறது மூலமாக அவருடைய ரூஹு ஈஸியாக பிரிவதற்கு ஒரு வாய்ப்பாக அமையும் என்று பெரியவங்க சொல்கிறாங்க. அதே மாதிரி மையத்து வீட்டுக்கு ஹைலு நிஃபாசு போன்றவர்கள் போகாமல் இருப்பது நல்லது. ஏன்னா அந்த சுத்தமான இடம், அதனால் போகாமல் இருக்கணும். சுத்தம் இல்லாதவர்கள் சுத்தமாகி அந்த வீட்டுக்கு செல்ல செல்ல வேண்டும். ஒரு ஆள் இறந்து போயிட்டாருன்னா அவருடைய கண்ணை பிஸ்மில்லாஹி வாலா மில்லத்தி ரசூலில்லா என்று சொல்லி கண்ணை மூட வேண்டும். அவருடைய இரண்டு கைகளையும் நெஞ்சில் மேலே வைக்காம இரண்டு பக்கத்திலேயும் வைக்க வேண்டும். மையத்தை குளிப்பாட்டுறது வரைக்கும் பக்கத்தில் உட்கார்ந்து குர்ஆன் ஓதக்கூடாது. குளிப்பாட்டிட்டா மையத்தை சுத்தமாயிடுச்சு, அங்கே உட்காந்து ஓதலாம். மையத்தை மையத்துடைய வயிறு ஊதாமல் இருப்பதற்காக வேண்டி ஏதாவது ஒரு கனமான ஒரு இரும்பு மாதிரி ஒரு பொருளை வயிற்றில் வைத்து கொள்ள கொள்வது நல்லது. இது ஒன்று, இது ஒரு செய்தி. அடுத்து என்ன, மையத்தை குளிப்பாட்டக்கூடிய முறை. மையத்தை எப்படி குளிப்பாட்டணும் அப்படின்னா, இறந்த ஒரு ஆள் இறந்து போயிட்டாருன்னா மையத்தின் ஆடையை கழட்டி அவருடைய மறைக்கு மறைவிடத்தை மாத்திரம் மறைச்சி வைக்கணும். வச்சுட்டு மையத்துக்கு முதலில் ஒது செய்ய வேண்டும். நல்ல தண்ணீரால் மையத்தை குளிப்பாட்டணும். எப்படி குளிப்பாட்டுறது? முதல்ல வயத்தை அப்படியே அமுக்கணும். வயத்தை அமுக்கணும்னு சொன்னோம்னா, மயத்தை வயத்தை அமுக்கினால் அங்கிருந்து பின்துவாரத்தின் வழியாக அசுத்தங்கள் வெளியாகும். மையத்துடைய அந்த பின்பகுதியை, முதுகு பகுதியை தடவுனா முன்துவாரத்தின் வழியாக சில அசுத்தங்கள் வெளியே போகும். அதே மாதிரி அமு முன்பகுதி பின்பகுதியை, முன்பகுதி வயிற்றை அமுக்கணும், பின்பகுதியை தடவணும். தடவுவதன் மூலமாக சுத்தம் செய்யணும் மையத்தை வச்சுட்டு.
தண்ணியை ஊற்றி, நல்ல தண்ணியை ஊற்றி கழுகணும். தாடி தலைமுடி இவைகளில் சோப்பு அல்லது சீயக்காய் போட்டுக்கலாம், வாசனை பொருள்களை வச்சு தொத்து நல்லா கழுவிக்கலாம், பிரச்சனை இல்லை. மையத்தை கட்டிலில் வச்சு தான் அதை குளிப்பாட்டுறது நல்லது. அதுக்கடுத்து கழு குளிப்பாட்டியை முடித்து ஒரு துணியால் மையத்தை துடைக்க வேண்டும். தாலி தலைமுடிகளில் அத்தர் போட்டுக்கலாம், மணமான வஸ்துக்களை எது வேணாலும் வச்சுக்கலாம். சஜிதா செய்யக்கூடிய இடங்களில் நல்ல ஒரு கற்பூரத்தை வச்சு கஃன் பொதியணும். மையத்துடைய நகம், முடி, தலை எது எந்த எதையும் வெட்டக்கூடாது. அதே மாதிரி தாடி முடி தலைமுடி இவைகளை சீவவும் கூடாது. சரி, ஒரு மனைவி கணவனை குளிப்பாட்டலாம், கணவன் மனைவியை குளிப்பாட்டக்கூடாது. ஒரு ஒரு பெண்ணை குளிப்பாட்டுறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு சொன்னால், ஆண்கள் தான் இருக்கிறாங்க, வேறு யாரும் இல்லைன்னா ஒரு பெண் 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 அதாவது பெண் மையத்தை ஒரு துணியை வச்சு தொடச்சி கையில் க்ளோஸ் போட்டு இது பண்ணிக்கணும். சிறு பிள்ளைகளாக இருந்தால் யார் வேணாலும் குளிப்பாட்டிக்கலாம். இது குளிப்பாட்டக்கூடிய ஒரு முறை. அடுத்து மையத்துக்கு கஃன் பொதியக்கூடிய முறை. அது என்ன அப்படின்னு சொன்னால், ஆண்களுக்கு அஞ்சு ஆடை, ஆண்களுக்கு மூன்று ஆடை, பெண்களுக்கு அஞ்சு ஆடை மொத்த துணி. ஆண்களுக்கு என்ன? கைலி, ஒரு கைலி, ஒரு சட்டை, ஒரு சுருட்டு துணி, மொத்தமாக சுற்றி வச்சு கட்டுறதுக்காக வேண்டி ஒரு துணி. பெண்களுக்கு ஒரு கைலி, ஒரு சட்டை, முகத்துக்கு போடக்கூடிய ஒரு முக்காடு, த தலைக்கு போடக்கூடிய முக்காடு, அது மாதிரி அவங்க நெஞ்சில் போடக்கூடிய ஒரு தாவணி, ஒரு சுருட்டு துணி. ஆக மொத்தம் அஞ்சு துணியை வச்சு பெண்களுக்கு கஃன் பொதியணும். இப்போ இதில் சட்டை எந்த அளவுக்கு பெருசாக இருக்குதோ, நீளமாக இருக்குதோ, அதே அளவில் கைலியும் பெருசாக இருக்கணும். பெண்ணாக இருந்தால் தாவாணி முக்காடை போட்டு அதுக்கடுத்து சுருட்டு துணியை சுற்றணும். ஆனால் பெண்களுடைய முடி இருக்கு இல்லையா, முடியை அதை வந்து தலையாக சீவக்கூடாதுன்னு சொல்கிறோம்ல, அந்த அடிப்படையில் ரெண்டு ரெண்டாக பிரித்து உடம்புல ரெண்டு பகுதியில் போட்டு விட்டுறணும். அதாவது சைடில் நெஞ்சு மேலே போட்டு விட்டுறணும், சட்டைக்கு மேலே அது இருக்கணும். அது அதுக்கடுத்து மையத்துக்கு கஃன் பொதியும் பொழுது சாம்பிராணி போக கஃன் துணியில சாம்பிராணி சாம்பிராணி போடணும். மையத்துக்கு சாம்பிராணி காட்டணும், சாம்பிராணி போக காட்டணும். அதே மாதிரி அந்த இது தூக்கிட்டு போகிறாங்க இல்லையா, இது சந்தூக்கு, சந்தூக்குக்கும் சாம்பிராணி போக காட்டுவது என்பது ஒரு முஸ்தகப்பான காரியம்.
போரில் போய் ஒரு ஆள் மூத்தா போயிட்டாருன்னா அவரை வந்து குளிப்பாட்டக்கூடாது, அதே இரத்தத்தையும் கழுவக்கூடாது, கழுவாமல் அப்படியே பொதிஞ்சு அடைக்கிற வேண்டியதுதான். இது மையத்தை குளிப்பாட்டி கஃன் பொதியக்கூடிய சட்டம். அடுத்து ஜனாசா தொழுகையுடைய சட்டம். மையத்துக்கு ஜனாசா தொழுகிறது என்பது அது ஃபர்ல கிஃபாயா, யார் சிலர்கள் செஞ்சாலும் அது போதுமாகிவிடும். தொழுகை எப்படி தொழுவணும்? ஒன்று நின்று தொழுவணும், நாலு தக்பீர்கள், இந்த ரெண்டும் ஃபர்லு. நின்று தொழுவதும் கியாமும் ஃபர்லு, நாலு தக்பீரும் ஃபர்லு. இப்போ இடையிடையில ஓதுறதெல்லாம் சுன்னத்தான இது. ஆனால் சரி, எந்த மையத்துக்கு தொழு வைக்கணும், எத்தனை நிபந்தனைகள் அப்படின்னா, ஒன்று இறந்தவர் முஸ்லீமாக இருக்கணும், ஒன்றாவது. ரெண்டாவது குளிப்பாட்டிய பிறகு தான் தொழுகை நடத்தணும். அப்போ மையத்து வந்து சுத்தமாக குளிப்பாட்டி இருக்கணும், சுத்தமாக இருக்கணும். அடுத்து மூணாவது என்னன்னா, அதாவது தொழு வைக்கும் பொழுது முன்னாடி மையத்து இருக்கணும். மையத்து இல்லை அப்படின்னு சொன்னால் காயிப் ஜனாதா ஷாஃபி மதுகபில் வைப்பாக, ஹனஃபி மதுகபில் வந்து ஷா காயிப் ஜனாதா தொழு வைக்க அனுமதி கிடையாது. ஏன்னா ம மையத்துடைய ஒன்று மையத்துடைய முழு உடல் இருக்கணும், அல்லது தலைப்பகுதி பின்பகுதி தலையுடைய மேல் பகுதிகள் என்ன செய்யணும் இருக்கணும். இருந்தால் தான் ஜனாசா தொழுகை நடத்தணும். இல்லைன்னா ஜனாசா தொழுகை வைக்க முடியாது. ஒரு கால் மட்டும் கிடச்சிச்சு, கை மட்டும் கிடச்சதுன்னா ஜனாசா தொழுகை வைக்க அனுமதி கிடையாது. அஞ்சு, தொழுகை நடத்துகிறவர் தரையில் நிற்கணும். தரையிலனா கீழே வாகனத்தில் நிற்கக்கூடாது. அவர் நான் காரில் உட்காந்தே தொழுகை வைப்பேன் என்று சொல்லக்கூடாது. அதே மாதிரி மையத்தை வந்து கையில் நாங்கள் பிடிச்சிக்கிறோம், நீங்கள் தொழு வைங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏதோ தண்ணி ஓடுது அசுத்தமாக இருக்குதுன்னா வேறு விஷயம். அது அல்லாமல் சாதாரணமாக இருந்தால் மையத்துக்கு மையத்தை முன்னாடி கீழே வச்சு தான் தொழுகை நடத்தணும். இது சட்டம். அடுத்து மைய தொழுகையுடைய சில சுன்னத்துக்கள், நாலு சுன்னத்துக்கள் இருக்குது. ஒன்று என்ன அப்படின்னு சொன்னால், ஆம்பளை மையத்தாக இருந்தாலும் சரிதான், பொம்பளை மையத்தாக இருந்தாலும் சரிதான், மையத்துடைய நெஞ்சு பகுதிக்கு நேராக இமாம் நிற்கணும். ரெண்டாவது, முதல் தக்பீரில் ஹனஃபி மதுஹபில் வந்து சனா ஓதணும், ஷாஃபி மதுஹபில் அல்ஹம்து சுரா ஓதுவாங்க. இரண்டாவது தக்பீரில் வந்து சலவாத்து, தொழுகைக்கு பின்னாடி ஓத தொழுகையில் ஓதக்கூடிய தரூத இப்ராஹிம் செலவு அந்த சலவாத்தை ஓதணும். மூணாவது தக்பீரில் வந்து மையத்துக்காக வேண்டி துவா செய்யணும். அல்லாஹ் மஃபில்லஹு வர்ஹமுஹு அந்த மாதிரி துவாக்களை ஓதிக்கலாம். நாலாவது தக்பீரில் ஹனஃபி மதுஹபில் ஒன்றும் ஓத தேவையில்லை, ஓதாமல் தக்பீரை மட்டும் கட்டி சலாம் கொடுத்துடலாம். ஷாஃபி மதுஹபில் வந்து அல்லாஹும்ம லா தஹரிமுனா அஜ்ரஹு வலா தஃப்தின்னா பஅதஹு வக்ஃபிர் லனா வலஹு அப்படின்னு துவா ஓதக்கூடிய ஒரு முறை இருக்குது.
அடுத்து இதில் மையத் தொழுகையில் சில குறிப்பு கவனிக்க வேண்டிய செய்தி என்னன்னா, ஒன்று, தக்பீர் கட்டும்போது கையை உயர்த்த தேவையில்லை, தக்பீர் மட்டும் சொன்னாலே போதுமானது. அடுத்தது, இறந்தவர் பைத்தியமாக இருக்கார் அல்லது சின்ன பிள்ளையாக இருக்கார் அப்படின்னு சொன்னால் அந்த அல்லாஹ் மஃபில்லஹு வருகம் அப்படிங்கிற பாதுகாப்பு துவா ஓதாமல் ஆனால் அல்லாஹ் மஜ் அலுகுலனா ஃபரத்தன் அப்படின்னு துவா இருக்குது. அந்த துவாவை ஓதுறது சிற அதுதான் ஓதணும். அல்லாஹ் மஜாகுலனா ஃபரத்தன் வஜாலுகுலனா அஜரன் ஒ துஹுரன் வஜாலுகுலனா ஷாஃபியன் முஷஃபா அப்படிங்கிற துவாவை ஓதுறது சிறந்தது. அடுத்து இமாம் வந்து அஞ்சாவது தக்பீருக்கு போனார். அஞ்சாவது தக்பீர் கட்டலாமானா கட்டலாம். சில பேருக்கு, சில பெரியவர்கள் இருக்கிறாங்க, பெரியவங்களுக்காக வேண்டி அஞ்சாவது தக்பீரோ அவங்களுக்காக ஒரு தக்பீரை கூட்டிக்கிறது தப்பு கிடையாது. அந்த மாதிரி செஞ்சால் மக்களும் தக்பீர் கட்டலாம், தக்பீர் கட்டாமல் சும்மாவும் நிற்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் சுபான் அல்லா சுபான் அல்லா அஜித் அஜித் தப்பு செஞ்சுட்டாருன்னு சொல்லி சுபான் அல்லா சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. பேசாமல் இமா சலாம் கொடுக்குற வரைக்கும் எதிர்பார்க்கணும். இது ஒரு செய்தி. இது எப்படி தொழுகணுங்கிற முறை. அடுத்து என்ன, மையத்துக்கு யார் தொழுகை நடத்துறது அப்படின்னு சொல்லிட்டா, ஒன்று நாட்டுடைய அரசர் தொழு வைக்கணும். இன்னைக்கு அரசர் இல்லை. அல்லது காசி நீதிபதி தொழு வைக்கணும். அந்த அடிப்படையில் டவுனு காஜியை தொழு வைக்க விடலாம், அவங்க வரமாட்டாங்க, அவங்க தொழு வைக்க அவங்க வந்து அனுமதி கொடுத்துட்டாங்க. அடுத்தது யாருன்னா முஹல்லாவுடைய இமாம், முஹல்லாவில் யாரை நியமிச்சிருக்காங்களோ அவங்க தொழு வைக்கிறது மூணாவது கட்டம். நாலாவதாக அவங்க, அதாவது தலைவர் இல்லைன்னா, ஏன்னா இப்போ இப்போ வந்து ஒரு நாட்டு த அரசருடைய இடத்துல ஊர் தலைவர் இருக்கிறாங்க, அடுத்து நீதிபதியுடைய இடத்துல டவுன் ஹாஜி இருக்கிறாங்க. அந்த ரெண்டு பேரும் இல்லைன்னா அடுத்து முஹல்லா இமாம் தொழு வைக்கணும். முஹல்லா இமாமும் இல்லைன்னு சொன்னால் மையத்துடைய குடும்பத்தார்கள் தொழு வைக்கணும். மையத்துடைய இந்த நாலு பேருக்கு பிறகு மையத்து வந்து யாரும் ஆசைப்பட்டிருக்கும், இன்னாரும் எனக்கு தொழு வைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் அவங்கள விட்டுக்கரலாம். அவங்கள விடணும்னு சொன்னால் மேலே உள்ள நாலு பேரும் அனுமதி கொடுத்துருக்கணும். குழமையா தொழு வைக்கக்கூடிய அந்த முஹல்லா இமாமும் அனுமதி கொடுத்தோம்னா அவங்க தொழு வைக்கலாம். அனுமதி கொடுக்கலன்னு சொன்னால் தொழு வைக்க அனுமதி கிடையாது மார்க்க சட்டம் பிரகாரம். இதுக்கு ஹதீஸ்லேயும் ஆதாரம் இருக்குது. இது ஹனஃபி மதுஹப் அப்படி சட்டம். இது மேலே உள்ளவங்க ஒரு ஆள் இப்போ தொழு வச்சுட்டார், மையத்துடைய குடும்பத்துக்காரர் தொழு வச்சுட்டாரு, இமாமுடைய அனுமதி வாங்காமல் அப்படின்னு சொன்னால் இமாம் வந்துட்டோம்னா திரும்பவும் தொ இமாம் அதை பொருந்தி கொள்ளவில்லை என்றால் திரும்பவும் தொழுகை நடத்த வேண்டும். தொழுகை நடத்த அனுமதி இருக்குது, கட்டாயம் இல்லை, தொழுகை நடத்த அனுமதி இருக்குது. சரி, ஒரு மையத்தை தொழு வைக்காமலே அடக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அந்த கபருக்கு மேலேயே தொழு வச்சுக்கலாம். அதுக்காண்டி தோண்டி எடுக்கக்கூடாது. மையத்தை தோண்டி எடுத்து திருப்பி தொழு வைக்கணுங்க அவசியம் இல்லை. இதே ஏதாவது ஒரு பொருள், விலை உயர்ந்த பொருள் அடக்கும்போது உள்ளே விழுந்துருச்சு, இல்லை வேறு ஏதாவது ஒரு பிரச்சனை தோண்டித்தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தம் இருந்தால் அந்த மாதிரி நிர்பந்த கட்டத்தில் மையத்தை தோண்டி எடுக்கலாமே ஒழிய நிர்பந்தம் இல்லாமல் தோண்டி எடுக்கவே கூடாது. அதுக்கடுத்து ஏழாவது பாயிண்டு, பல ம மையத்துகள் வந்துருச்சுன்னா எல்லாத்தையும் ஒரே வரிசையாக வச்சு முதல்ல ஆண் இமாமுக்கு முன்னாடி ஆண்கள், அடுத்து சிறுவர்கள், அடுத்து பெண்கள், இந்த மாதிரி வரிசையாக வச்சு மொத்தமாக தொழு வைக்கலாம். தொழுகைக்கு ஒரு ஆள் தாமதமாக வந்தார் அப்படின்னு சொன்னால் மற்ற தொழுகையில் எப்படி நம்ம இமாமோடு சேர்ந்து தொழுகிறோமோ அந்த மாதிரி இது சேர்ந்து தொழுதுக்கிறனோ, ஒரு தக்பீர் ரெண்டு தக்பீர் விடுபட்டு போச்சுன்னா இமாம் சலாம் கொடுத்ததற்கு பிறகு அவர் சலாம் கொடுத்துக்கலாம். நாலு தக்பீர்லேயும் ஒரு ஆள் வந்து கலந்துக்கிறல, நாலு தக்பீர் முடிஞ்சது பிறகு தான் வந்தார் அப்படின்னு சொன்னால் அவருக்கு தொழுகை கிடைக்காது. வேணா அவர் தனியாக தொழுதுட்டு போயிடலாம், பிரச்சனை இல்லை. தனியாக தொழுகலாம், ஜனா மையத்தங்க இருக்கணும். மையத்து இல்லாமல் தனியாக தொழுக அனுமதி கிடையாது. சரி, மையத்தை எங்கே வச்சு தொழுகலாம்? இன்னைக்கு அது ஒரு பெரிய சர்ச்சை. தொழு ஷாஃபி மதுஹபில் மையத்தை பள்ளி தொழுகை நடக்கக்கூடிய இடத்துல வச்சு தொழு வைக்கிறது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஹனஃபி மதுஹபில் தொழுகை நடக்கக்கூடிய இடத்துல வச்சு தொழு வைக்கிறது அது மக்ரூ. தொழுகை நடத்தக்கூடிய இடத்துல மையத்தை வச்சாலும் சரிதான், அல்லது மையத்தை வெளியே வச்சுட்டு மக்கள்லாம் தொழுகை பள்ளிக்கூட நின்று தொழுதாலும் சரிதான், அதுவும் மக்ரூ. இது செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி யாருக்கு தொழு வைக்கலாம் அப்படின்னு சொன்னால், ஒரு குழந்தை இறந்தே பிறந்தால் அந்த தொழுகைக்கு தொழுகை கிடையாது. அந்த குழந்தையை அப்படியே துணி துணி ஒரு துணியில சுற்றி அல்லது குளிப்பாட்டி கூட என்ன செய்யலாம், குளிப்பாட்டி அந்த குழந்தையை அப்படியே அடக்கிடலாம். இதே இது அந்த குழந்தை பிறந்து அழுக சத்தம் கேட்டால் அந்த குழந்தைக்கு பேர் வச்சு அந்த குழந்தைய குளிப்பாட்டி தொழுக வச்சு அதுக்கு பிறகுதான் அடக்கணும். ஏன்னா சரி, இது ஒரு செய்தி. அதே மாதிரி ஒரு ஆள் பெரிய கொலைகாரனாக இருக்கான், கொள்ளைக்காரனாக இருக்கான், மக்களை எல்லாம் மிரட்டக்கூடியவனாக இருக்கிறான். இந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் தொழுகை தொழு வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறான். தொழு வைக்கக்கூடாதுன்னா மேலே சொன்ன வரிசையில் அவங்களுக்கு ஊர் தலைவர் வந்தோ அல்லது முஹல்லாவுடைய இமாமோ இவங்களுக்கு தொழு வைக்கக்கூடாது. இவங்களுக்கு யாராவது மற்ற பேர் யாராவது என்ன செய்யலாம், தொழு வச்சு அடக்கலாம். தற்கொலை செஞ்சுக்கிட்டார் ஒரு ஆளுக்கு, அவருக்கு தொழு வைக்கணும். அவருக்கு தான் தொழுகை கடமை, அவருக்கு அவருக்கு தான் பாவ மன்னிப்பு தேடக்கூடியவராக இருக்கணும். அதனால் வந்து அந்த மாதிரி ஆட்களுக்கு தொழுக வைக்கணும். ஷஹீதுகளாக இருந்தால், போரில் போய் கொல்லப்பட்டவராக இருந்தால் அவங்களுக்கு வந்து என்ன இல்லை, ஷாஃபி மதுஹப் சட்டப்பிரகாரம் தொழுகை இல்லை, தொழுகை தேவையில்லை, அவங்களுக்கு துவா தேவையில்லை என்பதற்காகவே தொழுகை கிடையாது. ஆனால் ஹனஃபி மதுஹபில் ஷஹீதுகளுக்கும் தொழுகை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
அடுத்து இப்போ தொழுகையுடைய கஃன், மையத்து கஃன் பொதிஞ்சாச்சு. கஃன் பொதியும் போது சட்டை வைக்க, சட்டை துணியெல்லாம் போட்டு சஜிதா செய்யக்கூடிய இடங்கள்ல கற்பூரத்தை வச்சு, கற்பூரம், வாசனை திரவியங்கள், வாசனையான பொருள்கள் எல்லாம் வச்சு மையனை க மையத்தை கஃன் பொதிஞ்சு பள்ளிவாசலுக்கு கொண்டு வந்தாச்சு. இப்போ அந்த மையத்தை சுமந்து கொண்டு வரணும். குறைஞ்சது நாற்பது அடியாவது கொண்டு வர்ற மாதிரி வைக்கணும். ஏன்னா மையத்தை கொண்டு வரும்போது ரொம்ப மெதுவாகவும் உருட்டிக்கிட்டும் வரக்கூடாது, அதே மாதிரி ஓடியும் வரக்கூடாது, மையத்துக்கு இடைஞ்சல் பண்ணக்கூடாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சீக்கிரம் கொண்டு போங்கன்னு மையத்தை சொன்னாங்க. சீக்கிரம் கொண்டு போங்கன்னு சொன்ன அந்த ஹதீஸை பற்றி நிறைய சில பேர் ஓடிக்கிட்டு கொண்டு வராங்க, மையத்தை உலுக்கிக்கிட்டே வர்றாங்க. இது செய்யக்கூடாது. ஆனால் சீக்கிரம் கொண்டு வரணும், மையத்துக்கு சிரமம் இல்லாமல் கொண்டு வரணும். கொண்டு வரும்போது மக்கள் எல்லாம் மையத்துக்கு பின்னாடி தான் வரணும், மையத்து தான் முன்னாடி வரணும். இதுதான் செய்தி. அது அதே மாதிரி வரும்போது ஹனஃபி மதுஹப் சட்ட பிரகாரம் திக்ரு ஓதுறது, அந்த மாதிரி ஏதாவது ஓதிட்டு வரணும். அதை சத்தம் போட்டு ஓதக்கூடாது, சத்தம் போட்டு ஓதுறது மக்ரூஹ். அதே மாதிரி மையத்து கீழே வைத்ததற்கு பிறகுதான் மக்கள் உட்காரணும். ஏன்னா அதுக்கடுத்து குழி, எந்த அளவு குழி தோண்டலாம் அப்படின்னா இடுப்பளவு குழி தோண்டலாம். நார்மலான மனிதர், நார்மலான ஒரு மனிதருடைய இடுப்பளவுக்கோ அல்லது நெஞ்சு அளவுக்கோ குழி தோண்டலாம். நெஞ்சு அளவை விட அதிகமாக்கினாலும் நல்லது. அப்போ குழி தோன்றது குறைந்தபட்சம் இடுப்பு அளவை விட அதிகமாக இருக்கணும். நெஞ்சு அளவு இருக்கலாம், நெஞ்சு அளவை விட அதிகமாக இருக்கலாம். இப்போ இதில் மையத்தை கிபிலா திசையை பார்த்து அதை தலையை திருப்புற மாதிரி வைக்கணும். வைக்கும்போது பிஸ்மில்லாஹி அலா மில்லத்து ரசூலுல்லா என்ற வார்த்தைகளை என்ற இந்த துவாவை ஓதிக்கிட்டு மையத்தை வச்சுட்டு, மையத்துக்கு மேலே சில முடிச்சு போட்டு கட்டுதான் கட்டியிருப்பாங்க, அந்த கட்டுகளை எல்லாம் அவிழ்த்து விட்டுறணும். அதுக்கு அடுத்து மையத்தை வச்சுட்டு மேலே பலகையை வைக்கணும். மேலே மையத்து மேலே மண் விழாத மண் விழாத அளவுக்கு பலகையை நேராகவோ அல்லது சரிச்சோ வைக்கலாம், பிரச்சனை இல்லை. அது அல்லாமல் இது இல்லாமல் இந்த ஓடுகள் இந்த மாதிரி சில பொருள்களை வைக்கிறத தவிர்த்துக்கிறணும். ஏன்னா இடத்தங்கள் இடங்களை பொறுத்து அது. அதுக்கடுத்து கபருக்கு உள்ள உள்ள பகுதியை பூசக்கூடாது. உள்ள உள்ள பகுதியை பூசாமல் வைக்கணும் மையத்தை. பூசுறதுன்னா அதை சிமெண்ட் காரையை போட்டு கபருக்கு உள்ளே பூசுறது, வெளியில் பூசுறது அல்ல, கபருக்கு உள்ளே பூசுவது. ஆனால் பூசாமல் வைக்கணும், பூசுறது மக்ரூஹு. அதுக்கடுத்து மையத்தை க மண்ணை தள்ளி மை கபரை வந்து அதை குவியலாகத்தான் வைக்கணும், குவியலாகத்தான் வைக்கணும், மட்டமாக வைக்கக்கூடாது. அதுக்கடுத்து மையத்தை பெருமைக்காக வேண்டி அலங்காரப்படுத்துவது என்பது ஹராமுன்னு சொல்கிறாங்க. ஆனால் வேறு ஏதாவது ஒரு காரணத்துக்காகவே அவங்க பெரியவங்களாக இருக்கிறாங்க, அவங்களோட கபரு பாதுகாக்கப்படணும், ஏன்னா மக்கள் ஜியாரத்துக்கு வருவாங்க என்பதற்காக வேண்டி அந்த கபரை கட்டி பூசி வச்சிருந்தா குற்றம் கிடையாது. இன்னாரு தான் என்று மேலே எழுதி வச்சிருந்தாலும் தப்பு கிடையாது. அதுவும் ஹனஃபி மதுஹபில் தப்பு கிடையாது.
அதுக்கடுத்து ஒரு மையத்தை எங்கே அடக்கணும் அப்படின்னு கேள்வி. அதாவது நபிமார்கள் இறந்துட்டாங்கன்னு சொன்னால் அவங்க எந்த இடத்துல இறந்தாங்களோ அந்த இடத்துலையே அடக்கணும், அந்த இடத்துலையே குழியை தோண்டி அங்கேயே அடக்கணும், இது சட்டம். அதே மாதிரி ஷஹீதுகளையும் பொறுத்தவரையில் அவங்க எங்கே இறக்குறாங்களோ அந்த இடத்துல அடக்கணும். அதனால தான் ஏர்வாடி தர்காவெல்லாம் போனால் அங்கனங்கன கபர்கள் இருக்குது, எல்லாத்தையும் வரிசையாலாம் அடக்கலை, அங்கனங்கன கபர்கள் இருக்குது. எதனால்? எங்கே இறந்தாங்களோ அந்த இடத்துல அடைக்கிறணும். இன்னைக்கு இடவசதி பிரச்சனையினால எல்லாத்தையும் பள்ளிவாசலுக்கு கொண்டு வர்றாங்க. பள்ளிவாசலுடைய மையவாடியில் அடக்கிறது தான் சிறந்தது. வீடுகளில் மையத்தை அடக்கக்கூடாது, நபிமார்களுக்கு மட்டும்தான் அது குறிப்பாக இருந்தது. அதே மாதிரி மக்கள் கூடக்கூடிய இடத்துல மக்கள்லாம் வந்து அந்த இடத்துக்கு இளைப்பாறுவதற்காக வருவாங்க, விளையாடுறதுக்கான வர்றாங்கன்னா அந்த மாதிரி இடங்கள்ல யாருக்கும் இடைஞ்சல் இல்லாமல் அடக்கணும். ஏன்னா ஒன்று பள்ளியாசல்ல பொது மையவாடியில் அடக்கினாலும் தப்பு இல்லை, அடக்கிறது நல்லது. அல்லது ஒரு தனி இடம் வாங்கியிருக்கிறாங்க, அந்த இடத்துல அவரை மையத்தை ஒரு மையத்தை அடக்குனாங்கன்னா தப்பு கிடையாது. ஏன்னா அதுக்கடுத்து இதே இது கப்பலில் போகும்போது ஒரு மாதிரி இறந்து போனார் அப்படின்னா சரி ஒரு நாளில் அந்த இடத்துக்குள்ளே நம்ம தரைக்கு பக்கம் போயிடலாம் அப்படின்னா வந்து அடக்கலாம். அப்படி இல்லை அந்த கப்பலில் வச்சே அவருக்கு அவரை குளிப்பாட்டி அவருக்கு அங்கே வச்சே கஃன் பொதிஞ்சு அங்கேயே தொழுக வச்சு கடலில் தூக்கி போட்டுடலாம். இது ஆனால் வந்து கடலில் தூக்கி போடுவதை விட எங்கேயாவது தரைப்பகுதி கிடைச்சா அங்கே வந்து அடக்கிறது நல்லது. தரைப்பகுதி கிடைக்கலன்னா கடலில் தூக்கி போட்டுடலாம், தப்பு கிடையாது. அதுக்கடுத்து ஒரு மையத்து ஒரு ஆள் இறந்து போனார் அப்படின்னு சொன்னால் எந்த ஊரில் இறந்தாரோ அந்த ஊர்லேயே அடக்கிறது சிறந்தது. அது அல்ல, அது அது முஸ்தஹப்பான காரியம். அதை விட்டுட்டு வேற ரொம்ப தூ தூரமான இடங்களுக்கு கொண்டு போய் வெளிநாட்டில் இறந்தவரை இங்கே கொண்டு வர்றது, ஊருக்கு கொண்டு வருவது, ஊரில் இறந்தவரை வெளிநாட்டுக்கு கொண்டு போவது என்பதெல்லாம் ஹனஃபி மதுஹபில் மக்ரூஹ். ஏதோ நிர்பந்தம் இருந்தால் வேற விஷயம். ஆனால் அதே மாதிரி ஒரு ஆளை அடக்கியாச்சு, அடக்குனதுக்கு பிறகு எடுத்து அந்த இடம் மாற்றுவதோ வெளியூருக்கு கொண்டு போடுவதோ கூடவே கூடாது. ஆனால் சில இடங்கள்ல மட்டும் அதுக்கு அனுமதி இருக்குது. எப்படி? ஏதோ அடுத்த ஆள் நிலத்துல எடுத்து அடக்கிட்டாங்க அவசர கோளாறுல, ஏன்னா அப்படின்னு சொன்னால் ஏதோ ஒரு பிரச்சனைக்குரிய இடம், இப்போ பிரச்சனைக்குரிய இடத்துல போய் அடக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு நிர்பந்தம் இருந்தால் அந்த மாதிரி கட்டத்தில் என்ன செய்யலாம், தோண்டி எடுப்பதற்கு அனுமதி இருக்கிறது. வேறு காரணங்களுக்காகவே எடுக்க முடியாது. அடுத்து ஒரு கபரை கபர் ஜியாரத்துன்னு ஒன்று இருக்குது.
கபர் ஜியாரத்து செய்யலாமா அப்படின்னு கேட்டால், கபர் ஜியாரத்து மார்க்கத்தில் சுன்னத்தான ஒன்று. ஆண்களுக்கும் சுன்னத்து, பெண்களுக்கும் சுன்னத்து. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆரம்ப காலத்தில் ஆண்களை தடுக்கலை, பெண்களை மட்டும் தடுத்தாங்க. பெண்களை ஏன்னா பெண்கள் வந்து கொஞ்சம் பதட்ட சூழ்நிலை உடையவங்க, இளகிய மனமுடையவங்க, அங்கே போய் அழுது கூப்பாடு போட்டுருவாங்க என்பதற்காக வேண்டி தடுத்தாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பிற்காலத்தில் எப்போ ஈமானுடைய அந்த சிந்தனைகள் வர ஆரம்பிச்சிச்சோ, குஃப்ருடைய சிந்தனை, ஜாகிலியா காலத்துடைய சிந்தனைகள் மாறிடுச்சோ, அதுக்கு பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தான வழிமுறைகளை காட்டி அவங்களுக்கு வந்து ஜியாரத் செய்ய அனுமதி கொடுத்துட்டாங்க. ஆண்களுக்கு எப்பவுமே ரசூலா தடுக்கவே இல்லை. அப்போ கபர் ஜியாரத் என்பது அது ஒரு சுன்னத்தான ஒரு அமல். என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டால் அங்கே போய் யாசின் சூரா ஓதலாம், மற்ற திக்ருகளை ஓதலாம். ஹதீஸில் வருது, ஒரு ஆள் சூரத்து யாசீனே ஓதி கபூரில் கபர் கபரடிக்கு போய் சூரத்து யாசீனை ஓதி அப்படி ஓதினார் அப்படின்னு சொன்னால் அன்றைய நாளில் அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா வேதனையை ஃபுல்லாத்தையும் குறைச்சிட்றான். கபராளிகள் எல்லாத்துக்குமே அதில் எத்தனை எழுத்துக்கள் இருக்கோ அத்தனை நன்மைகள் அல்லாஹ் தஆலா கொடுக்குறான். அதே மாதிரி குராத்து ஓதுவதற்காக வேண்டியோ கபரடியில் உட்காருவதும் ஹனஃபி மதுஹபை பொறுத்தவரையில் அது மக்ரூ கிடையாது. ஆனால் கபருக்கு மேலே ஏறி உட்கார்றது, கபருக்கு மேலே காலை வைக்கிறது, கபருக்கு மேலே படுத்து தூங்குவது, கபருக்கு மேலே ஒன்றுக்கு ரெண்டுக்கு போகிறது, அந்த பகுதியில் போகிறது, அந்த கபருக்கு மேலே ஏதாவது சின்ன சின்ன புல் புற்பூட்டுகள் இருந்துச்சுன்னா அதையும் எடுக்கிறது எல்லாம் அதை அது மக்ரூஹுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா காஞ்ச புல் பூண்டா இருந்தால் அதை எடுக்கலாம், தப்பு இல்லை அப்படிங்கிற சட்டங்களை எல்லாம் ஹனஃபி மதுஹபில் தெளிவாக சொல்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தாலா இதன் பிறகு நடக்கக்கூடிய வாய்ப்பை தந்தருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அதனால் இந்த ச இந்த ஜாயிஸு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறந்தவங்களுடைய கபரு மேலே நல்ல செடியை வச்சுருக்கிறாங்க, அதாவது இலையை பிச்சு வச்சாங்க, அதனுடைய நன்மை அவங்களுக்கு கிடைக்கும்னாங்க. இந்த அடிப்படையில் இறந்தவங்களுக்கு மேலே பூ போடுவது மார்க்கத்தை அனுமதிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா இந்த பூ எத்தனை நாளைக்கு இருக்குதோ அத்தனை நாளைக்கு என்ன செய்யும், அதனுடைய அது தஸ்பீக் செய்து அது நன்மை கிடைக்குது. இது ஒரு ஒன்று. இன்னும் ஒன்று, அப்போ அவுலியாக்களுடைய கபரில் போடுறாங்களே அப்படின்னு சொன்னால் அது ரெண்டு காரணங்களுக்காக வேண்டி போடுறது. ஒன்று அலங்கரிப்பதற்காக வேண்டி, கபரு மேலே கண்ணியப்படுத்துவதற்காக, பெரியவங்க வந்தால் மாலை போடுறோமா இல்லையா, அந்த மாதிரி அலங்கரிப்பதற்காக வேண்டியும் மேலே பூ போடலாம், தப்பு இல்லை. பெரியவர்களுடைய கபராக இருந்தால் அவர்களுடைய அந்தஸ்துக்கு தகுந்த மாதிரி பொது மையவாடியில் போய் யாரும் கபரை மேலே கட்டக்கூடாது, அனுமதி கிடையாது. பொய்யம்ம பொது மையவாடியில் கபரை கட்டுவதற்கு அனுமதி கிடையாது. அங்கே போயிட்டு காலங்காலமாக நான் வந்து கண்ணியப்படுத்துகிறேங்கிற பேரில் மண்ணை நிறைய அள்ளி அள்ளி போட்டு அதுக்கு மேலே சிமெண்ட்டு போட்டு சிமெண்ட் காரையை பூசி அதுக்கு மேலே பூ போட்டு காலங்காலம் பாதுகாக்கணும் என்பது அது கூடவே கூடாது.
இதே இது கொஞ்சம் நாளைக்கு செய்யலாம், ஒரு நாற்பது நாளைக்கு செய்யலாம்னு வச்சுக்கோங்க, இல்லை ஒரு வருஷத்துக்கு செய்யலாம். திரும்பவும் அந்த இடத்துக்கு மக்கள் அடக்கக்கூடிய சூழ்நிலை வரும்போது ஏன் என்னுடைய இடம் என்று யாரும் என்ன செய்யக்கூடாது, அதை பிடிக்கக்கூடாது. இதே தனி மையவாடியாக இருந்தால் அவங்க வீட்டில் வீட்டுக்கு உள்ள வீட்டில் ஒரு வீட்டுக்குள்ள வெளிப்பகுதியில் வீட்டுக்கு வெளிப்பகுதியில் மக்கள் வீட்டில் வாழ்வதற்கு இடைஞ்சல் இல்லாமல், இல்லை அது அல்லது அது ஒரு தர்காவாகவே இருக்குது, அல்லது அது ஒரு வீட்டில் வாழா மக்கள் குடியிருக்காத வீடு, அல்லது இன்னையோடு நாங்கள் குடியிருக்க மாட்டோம், இதை கபருக்குள்ளே நாங்கள் விட்டுறோம் அப்படின்னு சொன்னாங்க, அல்லது பக்கத்து வீட்டுக்காரங்க முன்ன உள்ள வீட்டுக்காரங்களுக்கு இடைஞ்சல் இல்லாமல் இருந்தால் அந்த இடத்துல அடக்கிட்டு அந்த கபரை என்ன செய்யலாம், அவங்க பாதுகாப்பாக வச்சுக்கலாம், அவங்க பூ போட்டுக்கலாம், அது மார்க்கத்தை தடை இல்லை. அல்லாஹ் பாதுகாப்பான். சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.